அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு சண்டேச நாயனாருடைய குரு பூஜை, அவரை போய் நாம் செவிட்டு சாமின்னு சொல்லாமா? அவர் எவ்வளோ பெரிய தவம் செய்தவர், எவ்வளோ பெரிய அந்த இறைவனுடைய திருமேனிக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து சண்டேசர் என்கின்ற பதவியை பெற்றவர். அவரை போய் நாம் செவிட்டு சாமின்னு சொல்கிறோமே, அது எவ்வளோ பெரிய பாவம். இந்த செய்திகளை எல்லாம் சேக்கிழார் பெருமான் 59 பாடல்களிலே விரித்து விரித்து காட்டுகிறார். இந்த 59 பாடலும் நாம் பாடணும்னு ஒரு ஆவல் இருக்குது. ஆனால் அந்த 59 பாடலுக்கும் இப்போது நேரம் இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நாம் அந்த இறைவனுடைய திருவருளை நாடி அந்த 59 பாடலிலே மிக முக்கியமான பாடல்களை எல்லாம் நாம் இப்பொழுது விண்ணப்பம் செய்து இறைவனுடைய சண்டேச நாயனாருடைய அருளை நாம் பெறுவோமாக. சேக்கிழார் பெருமான் அந்த ஊரினுடைய அழகை சொல்லுவார். எப்பயுமே ஒவ்வொரு நாயன்மாருடைய வாழ்ந்த அந்த திருத்தலத்தினுடைய அந்த ஊரினுடைய இயற்கையை போற்றி போற்றி மகிழ்வார். நாமெல்லாம் அப்படிப்பட்ட காட்சி கிடைக்குமா அப்படின்னா தவம் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதுகின்ற பொழுது உலகலாம் என்று தில்லைக்கூத்த பெருமான் அடியெடுத்து கொடுத்த பொழுது அவருக்கு அந்த காட்சிகளை எல்லாம் கண்முன்னே நிறுத்திய அந்த பாடல்கள். இந்த பாடல்களை எல்லாம் நாம் நிச்சயமாக பாடி பாடி மகிழ்ந்தோம் என்று சொன்னால் நாமெல்லாம் சண்டேசருடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அருமையான அந்த பாடல்களை நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் சிந்தித்து இந்த வழிபாட்டினை நாம் தொடர்வோம் என்று கூறிக்கொள்கிறோம். 12ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க, தெரியல, அதுக்கு முன்னாடி அனபாய சோழனுக்கு முன்னாடி. இல்லை மாயாமோகன். பூந்தன் பொன்னி என்னாலும் பொய்யாது, என்னாலும் பொய்யாது, அளிக்கும் புனல் நாட்டு வாய்ந்த மன்னி தென்கரையில் மன்ன முன்னாள் வரை கிழிய ஏந்தும் அயல் வேள் நிலை காட்டி ஏந்தும் அயல்வேள் நிலை காட்டி இமையோரிகழ்வன் இமையோரிகழ்வெம் பகை கடக்கும் சேந்தன் அறிந்த.